இன்றைக்கு நான் ப ஒரு சின்ன ஒரு விடயம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இதை தப்பாக நினைக்காதீங்க. இதால் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் அதை ஏற்றுக்க தயாராக இருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு நெல்லியடி போலீஸுக்கு ஒரு என்ட்ரி ஒன்று போடுறதுக்காக போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெண்ணை மதிக்க தெரியாத சில போலீஸார், இப்போ நிறைய இடத்துலையும் எல்லாரையும் நான் சொல்லல, சிலர் இருக்காங்க. எப்படின்னு சொன்னால் சிங்களம் கேட்கிறார்கள் எப்படின்னா தமிழ் பிள்ளைகள் வந்தோடனே சிங்களத்தால் கேட்கிறது எங்களுக்கு தெரியாது. அதாவது தமிழால் கேட்கிற சார் மேலே எங்களுக்கு தமிழ் தெரிஞ்ச மட்டும் சில பேர் அப்படி கேட்கிறது இல்லை. சிங்கள போலீஸ் இருக்கிற என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இன்றைக்கு நடந்த விஷயத்துல நான் வேண்டிய சில எவிடன்ஸும் வச்சிருக்கேன், ரெக்கார்டிங் பண்ணி வச்சிருக்கேன். அவர் அதை எதிர்பார்க்கல, எனக்கு தெரியாது, போதையில் இருந்தாரோன்றதும் எனக்கு தெரியாது. அவர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், என்ட்ரி போட போன இடத்துல என்னோட வாக்குவாதம் செய்து அவருடைய பதவியில இருந்து எந்த எந்த பெண்ணுமே பாதுகாப்பு போலீஸ் போலீஸ் காவல்துறை பாதுகாப்புன்னு சொல்லித்தான் போறது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சிங்கள போலீஸும் ஒரு தமிழ் போலீஸரும் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஒரு அந்த சிங்களம் கைக்கிற போலீஸார் ஒரு கீழ்த்தனமான, அதாவது எங்கன மொழியில சொல்லணும் மட்டும் இது ஒரு கூடாத ஒரு வார்த்தை, அதை நான் ரெக்கார்டிங்ல போடுறேன், நீங்க கேளுங்க அந்த விஷயத்த. எந்த ஒரு பெண்ணும் நாங்க போற வழியா நாங்க ஒன்றும் குற்றம் செய்து போறது இல்லை அந்த இடத்துக்கு. எங்களுக்கு இதான இப்ப நாங்களும் அவியலுக்கு ஒரு முறைப்பாடு இடாமல் நாங்கள் அந்த விஷயத்தை செய்தா எங்களுக்கு அவியல் கேப்பினம் திருப்ப வாரதுக்காக மட்டும்தான் அவியல்கிட்ட போய் நாங்கள் முறைப்பாடு இடுறோமே தவிர அவியல் அங்கே இருந்து கோர்ட்ஸுக்கு தான் படி நம்ம அது அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த இடத்துல நாங்கள் வந்து முறைப்பாடு போன இடத்துல அந்த போலீஸார் பிரச்சனையை கேட்டு பிரச்சனையை எடுக்காலும் பிரச்சனை இல்லை. ஆனா அவர் கழிச்ச கதை எந்த ஒரு பெண்களுக்கு மீது தமிழ் பிள்ளைகளுக்கு கூடியவங்க நடக்கிறது. எந்த இடத்துலையும் கேட்க போனா அந்த தமிழ் தானே சிங்களத்தால் என்னன்னாலும் கேட்கலாம் அவர் நினைச்சு கேட்சது அதுதான். இப்படியான சில சிங்கள போலீஸ் இருக்கிற சிங்கள போலீஸ் ஒன்றும் இல்லை, தமிழாகலும் சிங்களம் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கொள்ற சில போலீஸர் இருக்கணும். ஆனா இப்படியான ஒரு என்னன்னு சொல்றேன், கூடியவங்க நிறைய இடத்துல சிங்களம் தெரியாதவங்களை மட்டமா கேட்கறது. அவைகளுக்கு நாங்கள் எஞ்சி எடுக்க சொல்லி போனா எங்களுக்கு அதுக்கு ஒன்றும் செய்யணும். இவங்க பிரச்சனைக்கு இது தீர்வு தர ஏழுமா ஏழுமண்டா அவை முறைப்பாடு எழுதி எங்களுக்கு இது தரணும், அப்படி இல்லைன்னா ஒரே இதா முடிவா சொல்லணும். இதா அதை விட்டுட்டு அவியலுக்கு அவியல் எங்களை கீழ்த்தனமா பேசுற அளவுக்கு நாங்க தப்பு செய்துட்டு அங்க போகல. எந்த எந்த ஒரு யாரா இருந்தாலும் விச ஒரு எஞ்சி போட போய்க்கலாம் அவைகள் எல்லாருமே தப்பு பண்ண இருக்க முடியாது, சரியா? சில ச திங்க சிங்களம் தெரிகிறார்களோட நல்ல தன்மையா பேசுறீங்க, சிரிச்சு கேச்சு, ஏன்னா உங்க மொழி தெரிஞ்சபடியா நீங்க சிரிச்சு கேச்சு பேசுறீங்க. இதே எங்களுக்கு தமிழ் தெரிஞ்ச நாங்க பக்கத்துல இருந்து சொன்னா எங்களை பற்றியே கேட்கறது, சிங்களத்தால கேட்கறது. சிலதுகள் தெரிஞ்சதில் என்ன செய்யற பெய்யாம இருக்கிறது. போலீஸ் நான் ஒருத்தரையும் பயப்படவும் இல்லை, நான் நேரத்தின்படி தான் கேட்கிறேன், இதால வர பிரச்சனையை நான் ஏற்றுக்கொள்வேன். அந்த போலீஸர் கேச்ச ரெக்கார்டிங்க இதை கேளுங்க, சரியா? இது நான் நிறையவே இருக்கு, நான் இதை சுருக்கி தான் அந்த இதை போடுறேன். இது எல்லா இடத்துலையுமே இந்த பிரச்சனை நடக்குது. தயவு செய்து சிங்களம் தமிழ் அப்படின்னு சொல்லி வேட்டி பிரிவு காட்டாம எல்லாருக்கும் ஒரே இதா இருங்க. கதை கேட்கலையும் முதல் உங்கள்கிட்ட வர்றாக்களுக்கு பெரிய ஆக்களும் வயசு போனாங்களையும் இப்படித்தான் கதைக்கணும், சரியா? நான் எண்ணி போட போய்களையும் பார்த்தேன், எண்ணி போடுறதுக்கு நிறைய பிரச்சனை இருந்தேன். நீ எடுக்கிறியா இல்லை நீ எழுதுறியா நான் எழுதிட்டால் அப்படி நிறையவே பிரச்சனை அங்கே நடக்குது. நான் பார்த்துட்டும் பெய்யாம இருக்கிறது சரி, அவைகளுக்குள்ளேயே சண்டை வர்றதையும் பார்த்துருக்கேன்.
அப்படியானதுல நாங்க வரையக்குள்ள நீங்க எங்களுக்கு மதிப்பு தர வேணாம். நாங்க மற்றது தப்பு செஞ்சு நாங்க யாருமே அங்க வாரதில்லை, சரியா? அந்த இடத்துல வந்தா அவங்களுக்கு ம- மதிப்பு பெரியாக்கள்னா அவங்களுக்கு மதிப்பு கொடுங்க முதல்ல, சரி? அதை விட்டு இந்த இதுல தூசணத்தால கழிச்சிருக்காரு அவர், சரியா? இந்த ஒரு கொஞ்சம் இது தூசணத்தால பெண்களை மதிச்சு நடவங்க யாரா இருந்தாலும். அவையெல்லாம் இப்போ ஒரு கதைக்கு அவையில பெத்ததும் ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு ஆக்களும் போலீஸ்ல என்ட்ரி போட போயக்குள்ள நிறையவே இந்த பிரச்சனை நடக்கிறது இல்லை. சில இடங்கள கூடியவங்க சில போலீசார், எல்லாரும் இல்லை, சில போலீசார் இது செய்யறது நடந்து கொண்டே தான் இருக்கு. இதே மே ஆராய்ச்சி இதை பார்த்தா இந்த போலீஸ் அதிகாரிகள் நிறையவே இப்படியான பிரச்சனை வந்து கொண்டே இருக்கு. இன்றைக்கு நான் அந்த ரெக்கார்டிங் பண்ணது ஹம், இதுல சில சொல்லக்கூடாது. சில நேரத்துல பின்னேரத்துல பாத்தீங்கன்னா போதையில இருப்பின அந்த நேரத்துல எந்த நேரத்துலயும் காவல்துறை அஹ், காவல்துறை சொல்லினா காவல்துறை தோழன், நண்பன், எல்லாரும் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே ஒரு இதெல்லாம் வருது அப்படி சொல்லுவாங்க. ஆனா அது அப்படி இல்லை, இப்ப அப்படி நடக்கிறது இல்லை. இப்ப இப்ப எட்டு ஒன்பது மணிக்கு பிறகு போலீஸ்.